ஹல்லேலூயா.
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 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவருடைய நாமத்தினாலே வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்டதான வசனம் நியாயாதிபதிகளின் பதினெட்டாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். அந்நாட்களில் இஸ்ரவேலிலே ராஜா இல்லை, தான் கோத்திரத்தார் குடியிருக்கிறதற்கு தங்களுக்கு சுதந்திரம் தேடினார்கள் என்பதாக அந்த வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தங்கள் இஷ்டப்படி ஒரு சில காரியங்களை இவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் சுகமாய் தங்கியிருக்கும்படியாய் தாங்களாக ஒரு இடத்தை தேடுகிறார்கள். ஏனென்றால் இஸ்ரவேலிலே ராஜா இல்லை. யோசுவா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வாசித்தால் இந்த தான் புத்திரருக்கு அங்கே பங்காக கொடுக்கப்பட்ட பட்டணங்கள் எவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டணங்கள் போதாது என்று ஆயிஸ் என்ற தேசத்திலே போர் செய்து இந்த ஊரை தங்கள தங்களாக்கிக் கொள்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அமைதியாய் வாழ்ந்து வந்த ஒரு பட்டணத்தை இந்த தான் புத்திரர் போய் சண்டை பண்ணி அதை பிடித்துக் கொள்கிறார்கள். ஏனென்றால் மேலான ஒரு காரியம், அவர்களுக்கு அவர்களை வழிநடத்தி செல்ல ஒரு ராஜா இல்லை. தான் புத்திரரின் தேசமாக மாற்றிக்கொண்டார்கள். தான் புத்திரரின் தேசம் அவர்களுக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த எல்லை ஒடுக்கமாக இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தான் புத்திரரின் எல்லை அவர்களுக்கு ஒடுக்கமாக இருந்தபடியால் அவர்கள் புறப்பட்டு போய் லேசேமின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்து பட்டயக்கரி அலங்கரித்து அதை சுதந்திரித்துக் கொண்டு அதிலே குடியிருந்து லேசேமுக்கு தங்கள் தகப்பனாகிய தானுடைய நாமத்தின்படியே தான் என்று பெயரிட்டார்கள். இப்படியெல்லாம் தங்கள் இஷ்டப்படி நடந்து கொள்ள காரணம் என்னவென்றால் இஸ்ரவேலிலே ராஜா இல்லை, அதனால் அவர்களே தங்களுக்கு சுதந்திரத்தை தேடிக்கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜா என்பது ஒரு தலைமை, ஜனங்களை நடத்தி செல்ல ஒரு வழிகாட்டியான ஒரு நல்ல ஒரு மனிதர், தலைவர், ஜனங்களை தேவைகளை அறிந்து நியாயமாக தேவைகளை சீர் செய்பவர். இப்படி ஒரு தலைமையான ஒரு ராஜா இருக்க வேண்டும். இல்லை என்றால் இப்படி குழப்பமான காரியங்கள் தான் நடக்கும். எங்களை ஏன் என்று கேட்க யாரும் கிடையாது என்ற ஒரு தைரியம் வந்து விடுகிறது. மோசமான பாதகமான செயல்களை செய்வதில் தீவிரத்தை செய்து கொள்கிறார்கள்.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோசுவா பட்டணங்களை பங்கிட்டு கொடுக்கிறார். சீட்டு போட்டு பங்கிடுகிறார். தான் புத்திரருக்கு ஏழாவது சீட்டு விடுகிறது. அதன்படி அவர்களுக்கு பதினெட்டு பட்டணங்கள் ஒதுக்கப்படுகிறது. அவர்கள் போதாது என்று லாயிஸ் என்ற பட்டணத்தை பிடித்துக் கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்களை நடத்தி செல்ல தலைமை இல்லை, ராஜா இல்லை. சரியான ஒரு தலைமை இல்லை என்றால் மக்கள் தடுமாறி போவார்கள். அவரவர் தங்களுக்கு சரி என்று பட்ட பட்டதை அவர்கள் செய்கிறார்கள். நியாயாதிபதிகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து கடைசி வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அந்நாட்களில் இஸ்ரவேலில் ராஜா இல்லை, அவனவன் தன் தன் பார்வைக்கு சரியானபடி செய்து வந்தான் என்று படிக்கிறோம். அதாவது ஒரு தலைமையான ஒரு ராஜா இல்லாதபடியினாலே அவனவன் தனக்கு எது சரி என்று பட்டதோ அதை செய்கிறான். தலைமை இல்லை என்றால் தேசம் பாழாகி போய்விடும் என்பதை தெரிந்து கொள்கிறோம். நீதிபதிகள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலிலே ராஜா இல்லாத நாட்களிலே நடந்த கோர ஒரு சம்பவம். இஸ்ரவேலுடைய நாட்களில் செய்யப்படாத ஒரு கோரமான சம்பவம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. லேவியன் ஒருவனின் மர்ம மறுமனையாட்டியை துஷ்ட மனிதர்கள் கொச்சையாய் நடத்துகிறார்கள், அவளுக்கு துரோகம் பண்ணுகிறார்கள். இந்த லேவியன் தன் மறுமனையாட்டியை பன்னிரண்டு துண்டுகளாக வெட்டி இஸ்ரவேலின் எல்லைகளுக்கு அனுப்புகிறான். அப்படி ஒன்று அங்கு ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. என்ன காரணம்? இந்த கோர சம்பவம் நடக்க காரணம் பத்தொன்பதாம் அதிகாரத்து முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலிலே ராஜா இல்லாத நாட்களில் என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு நல்ல தலைமை இல்லை என்றால் தேசத்தில் ஜனங்கள் சீரழிந்து போவார்கள் என்பதுதான் உண்மையான உதாரணம் இது. ராஜா இல்லாத காரணத்தால் இஷ்டமான பட்டணங்களை கொள்ளையிடுகிறார்கள். தங்கள் பார்வைக்கு சரி என்று பட்டதை எல்லாம் செய்கிறார்கள். எல்லா காரியத்திற்கும் நேர்மையாய் நியாயமாய் நடந்து கொள்ள ஒரு நல்ல ராஜாவை போன்ற தலைவர் இருந்தால் தேசமும் தேசத்தின் ஜனங்களும் நலமாக இருப்பார்கள். மோசே நாட்களிலே இஸ்ரவேல் இஸ்ரவேலர் யாவருடைய நியாயங்களையும் மோசே தனி ஆளாக நின்று விசாரித்துக் கொண்டிருந்தான். அந்த வேளையிலே மோசேயின் மாமன் மோசேயிடம் வந்து சொல்லு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், நீ ஒரு தனி ஆளா இப்படி இருந்து எல்லாருடைய நியாயங்களை விசாரிப்பதை விட ஆயிரம் பேருக்கும் நூறு பேருக்கும் ஐம்பது பேருக்கும் பத்து பேருக்கும் ஒரு அதிபதிகளை, அதாவது ஒரு தலைவர்களை ஏற்படுத்தி, அப்படி தலைவர்களை ஏற்படுத்தினால் இந்த ஜனங்களை ஜனங்களுடைய நியாயங்களை அவர்களும் சேர்ந்து விசாரிப்பார்கள். ஜனங்கள் சுகமாக போய் சேர் இடத்திற்கு போவார்கள் என்று சொல்கிறார். அப்படி சொன்ன உடனே மோசேக்கு அது நலமாக தெரிகிறது. அப்படி மாமனின் சொல்லை கேட்டு அவன் தலைவர்களை ஏற்படுத்துகிறான்.
இது யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் இந்த நிகழ்வை நீங்கள் வாசிக்கலாம். அப்படியானால் நல்ல தலைவன் இருந்தால் எல்லாம் சேமமாக நடக்கும் என்பதை இந்த பகுதியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். மொத்தத்தில் தலைவன் தலைவர் ஒரு வழி நடத்துதல் இல்லை என்றால் மக்களுக்குள்ளே குழப்பம்தான் ஏற்படும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஒரு தலைவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் படித்தவைகளெல்லாம் ஏற்பாட்டில் இருந்த தலைவர்கள். இப்பொழுது ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு தலைவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தாகமாய் இருக்கிறவர்களையும் அப்பமில்லாமல் பசியாய் இருப்பவர்களையும் போஷிக்கிறதான ஒரு தலைவர். ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இதோ அவரை ஜன கூட்டங்களுக்கு சாட்சியாகவும் ஜனங்களுக்கு தலைவராகவும் அதிபதியாகவும் ஏற்படுத்தினேன் என்பதாய் படிக்கிறோம். இந்த அதிபதி, அந்த நல்ல தலைவர் யார்? நாம் ராஜாதி ராஜாவாகிய கர்த்தர். எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தராகிய நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன், என் தாசனாகிய தாவீது அவர்கள் நடுவில் அதிபதியாயிருப்பார், கர்த்தராகிய நான் இதை சொன்னேன் என்று வாசிக்கிறோம். இங்கே ஒரு தலைவர் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தலைவர் நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் என்பதாய் வாசிக்கிறோம். இந்த இந்த வசனங்கள் சொல்லப்படுகிறதால் இந்த ராஜா, இந்த அதிபதி யார் என்றால் இயேசு கிறிஸ்துவாகிய தேவன். அவர் ராஜாவாயிருக்கிறார். தேசாதிபதியாகிய பிலாத்து இயேசுவிடத்தில் கேட்கிறான், நீ ராஜாவா என்று கேட்கிற போது இயேசு சொன்ன வார்த்தையை யோவான் பதினெட்டு முப்பத்தி ஏழு படிக்கலாம். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதித்திரமாக, நீர் சொல்கிறபடியே சொல்கிறபடி நான் ராஜாதான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தியம் கேட்கிறான். இங்கே இயேசுதான் ராஜா. இந்த ராஜா எதற்காக வந்திருக்கிறார் என்றால், எதற்காக பிறந்தார் என்றால், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க பிறந்தார், பிறந்தேன் என்று சொல்கிறார். அதாவது சத்தியத்தை விட்டு வழிவிலகி துன்மார்க்கமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறதான மக்களை, ஒரு தலைமை இல்லாது சீர்கெட்டு அழிந்து போய் கொண்டிருக்கிறதான மக்களை சீர்படுத்தும்படியாய் ஒரு ராஜாவாக நான் பிறந்தேன் என்பதாக இந்த வசனத்துக்கு அர்த்தம். தேவாதி தேவனாகிய இயேசு ராஜாவாய் சத்தியத்தை மறந்து சீர்கேடான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் மனிதர்களை நல்வழிப்படுத்தும்படியாய் எல்லா மனுஷருக்கும் தலைவராய் ராஜாவாய் இந்த உலகத்திலே பிறந்தார்.
நம்முடைய இந்த இயேசு ராஜா எப்படிப்பட்டவர் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிப்பீர்கள் என்றால், உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபை சமாதானம் உண்டாவதாக என்று வாசிக்கிறோம். இவர் எப்படிப்பட்டவராம்? இந்த இயேசு கிறிஸ்து ராஜாக்களுக்கு ராஜா, ராஜாக்களுக்கு அதிபதி, கிருபை சமாதானம் நம் மக்களிடையே கொண்டு வருகிறதான ஒரு ராஜா. மொத்தத்தில் ஒரு ராஜா இருந்தால் மட்டும்தான், ஒரு நேர்மையான ராஜா இருந்தால் அந்த மக்கள் நேர்வழியிலே நடக்க காரியப்படுவார்கள். இல்லை என்றால் அவர் இஷ்டப்படியே செய்வார் என்பதை இந்த அதிகாரத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ராஜாவாகிய இயேசு நம்மை சத்தியத்தில் நேர்மையாய் நடத்துகிறவராயிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ராஜா இல்லாத நாட்களில் நடந்த கொடுமையான பாவங்கள் இந்நாட்களில் நடைபெறாமல் இருக்க நம் தேவாதி தேவனாகிய இயேசு நம் தலைவராய் இருக்கிறார். எல்லா ராஜாக்களுக்கும் மேலான ராஜாதி ராஜாவை பின்பற்றி நடப்போம். நித்திய கானானிய பரலோக ராஜ்யத்தை நம்முடைய பங்காக ஆக்கிக் கொள்வோம். அதற்காக ராஜாவாகிய நம் இயேசு ராஜாவை சொந்தமாக ஏற்றுக்கொண்டு அவர் பாதையில் நடக்க தேவாதி தேவன் கிருபை செய்வாராக. அந்நாட்களில் இஸ்ரவேலிலே ராஜா இல்லை. தான் கோத்திரத்தார் குடியிருக்கிறதற்கு தங்களுக்கு சுதந்திரம் தேடினார்கள். நாம் நம் சுதந்திரமாகிய பரமகானானை தேடி அதில் பங்கடைய தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.